ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளிக்கு தைக்க வந்த ஆர்டர்ஸை பற்றி ஒரு சில அலசல் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லாம் தைக்கணும்னு சொல்லி ரெண்டு கட்டப்பையை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு கட்டப்பையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கஸ்டமருக்கும் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கஸ்டமருக்கு தைக்கக்கூடிய ப்ளவுஸ்லாம் அதில் இருந்தது. சாரீ ப்ளவுஸ் எல்லாமே இருந்தது. அவங்க துணியை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போயே தர வேணாம், அக்டோபர் 22ஆம் தேதி கொடுத்தா போதும், 24ஆம் தேதி ஒரு விசேஷம், 23ஆம் தேதியே நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. நான் தான் சொன்னேன், ஓகே அக்டோபர் 22ன்னா நாங்கள் தீபாவளி முடிஞ்சு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துருவோம், அப்போ தைக்க முடியாது. நான் முடிஞ்சதை அப்படின்னா தீபாவளிக்கு மொதல் நாள் கொடுத்துட்றேன், அப்படி இல்லாட்டினா நீங்கள் கேட்ட தேதிக்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் துணியை வாங்கி வச்சேன். ஆனால் என் மேலே ஒரு சின்ன தவறு இருக்குது, அதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். என்ன தவறுங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள்.